City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ கேஒய்சி மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
சமீபத்தில் பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியாகின. இந்த வருடம் மொத்தம் எட்டு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஒன்பது மாணவர்கள் பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதினார்கள். இதில் எட்டு லட்சத்து பதினேழாயிரத்தி இருநூற்று அறுபத்தி ஓரு மாணவர்கள் தேர்ச்சி அடைந்துள்ளனர். தேர்ச்சி சதவீதம் தொன்னூற்று மூன்று புள்ளி எட்டு பூஜ்ஜியம் ஆகும். தனியார் பள்ளிகளின் தேர்ச்சி சதவீதம் தொன்னூற்றி ஏழு புள்ளி ஒன்பது ஒன்பது, அரசு உதவி பெறும் பள்ளிகளின் தேர்ச்சி சதவீதம் தொன்னூற்று மூன்று புள்ளி ஆறு மூன்று, அரசு பள்ளிகளின் தேர்ச்சி சதவீதம் தொன்னூற்று ஒன்று புள்ளி இரண்டு ஆறு. பாட வாரியாக தேர்ச்சி சதவீதத்தை பொறுத்தவரை தமிழில் தேர்ச்சி தொன்னூற்றி எட்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது, ஆங்கிலத்தில் தேர்ச்சி தொன்னூற்றி ஒன்பது புள்ளி நான்கு ஆறு, கணிதத்தில் தொன்னூற்று ஆறு புள்ளி ஐந்து ஏழு, அறிவியலில் தொன்னூற்றி ஏழு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம், சமூக அறிவியலில் தொன்னூற்றி எட்டு புள்ளி நான்கு ஒன்பது. தமிழகத்தில் இரு மொழிதான் இருக்க வேண்டும், ஹிந்தி வந்தால் தமிழ் அழிந்துவிடும் என்று சொல்லும் மாநிலத்தில் பத்தாம் வகுப்பில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் தமிழில் தேர்ச்சி அடையவில்லை என்பது வேதனைக்குரியது. மதுரை அருகே தும்மக்குண்டில் இருக்கும் அரசு பள்ளியில் தமிழ் ஆசிரியரே இல்லாததால் ஒன்பது மாணவர்கள் மற்ற பாடங்கள் அனைத்திலும் தேர்ச்சி அடைந்து தமிழில் மட்டும் தேர்ச்சி பெறவில்லை என்ற அதிர்ச்சி தரும் தகவல் வெளியாகியுள்ளது. பாடங்களில் நூற்றுக்கு நூறு எடுத்த தரவை பொறுத்தவரை அதிகபட்சமாக அறிவியலில் பத்தாயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி எட்டு மாணவர்கள் நூற்றுக்கு நூறு எடுத்துள்ளனர். அதற்கு அடுத்து சமூக அறிவியலில் பத்தாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஆறு மாணவர்களும், கணிதத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறு மாணவர்களும், ஆங்கிலத்தில் முன்னூற்றி நாற்பத்தி ஆறு மாணவர்களும் நூற்றுக்கு நூறு எடுத்துள்ளனர். குறைந்தபட்சமாக தமிழில் வெறும் எட்டு மாணவர்கள்தான் நூற்றுக்கு நூறு எடுத்துள்ளனர். எட்டு லட்சத்திற்கும் மேல் தேர்வு எழுதும் மாணவர்களில் எட்டு மாணவர்கள்தான் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் எடுத்துள்ளனர். தமிழ் அல்லாது பிற மொழிகளில் இருபத்தி நான்கு மாணவர்கள் நூற்றுக்கு நூறு எடுத்துள்ளனர். மற்ற பாடங்களில் இவ்வளவு மாணவர்கள் நூற்றுக்கு நூறு எடுக்கும் பொழுது தமிழில் ஏன் வெறும் எட்டு மாணவர்கள் நூற்றுக்கு நூறு எடுத்துள்ளனர்? இது மாணவர்களின் பிழையா, ஆசிரியர்களின் பிழையா, அல்லது திருத்துபவர்களின் பிழையா? மாணவர்கள் தமிழில் ஆர்வம் காட்டாததும் அதை தேர்ச்சி பெறுவதற்காக மட்டும் படிப்பதும் தான் இதற்கு காரணமா என்று கேள்வி எழுந்துள்ளது. மத்திய மற்றும் மாநில அரசுகள் நடத்தும் யூபிஎஸ்சி மற்றும் TNPSC தேர்வுகளை தமிழில் எழுதுபவர்கள் அதிக மதிப்பெண்களை பெறுவது இல்லை என்ற தகவலும் வெளியாகியுள்ளது.
தமிழ் இலக்கியம் படித்தால் என்ன வேலை கிடைக்கும் என்ற கேள்வியும் மாணவர்கள் மத்தியில் இருக்கிறது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்று பெருமைப்பட்டு கொண்டு மற்ற மொழி வந்தால் தமிழ் அழிந்துவிடும் என்று அரசியல் செய்து கொண்டிருக்காமல் தமிழில் மாணவர்களுக்கு ஆர்வத்தை தூண்டவும் தமிழில் மேற்படிப்பு படிப்பதையும் ஆராய்ச்சி செய்வதையும் ஊக்குவிக்க என்ன செய்ய வேண்டும் என்று தமிழ் மொழியை காப்பாற்ற நினைப்பவர்களும் இருமொழியை ஆதரிப்பவர்களும் சிந்திக்க வேண்டும்.